நிலத்தடி நீர் சோசியர் RV Murugan பார்த்த பாயிண்ட் திருப்பூர் மாவட்டம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழவஞ்சிபாளையம் வந்துடும். வாட்டர் டிவைனர் RV முருகனுங்கிறது இவர் தான். பார்த்தீங்கன்னா 380 அடி போயிருக்குது. தண்ணி ஃபுல்லாக வருது. ராடு மாற்றியாச்சு. நல்ல மட்டக்கல். தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச் தண்ணி வரும். வாட்டர் டிவைனர் RV முருகனுங்கிறது இவர் தான். கல் பார்த்தீங்கன்னா அப்படியே மட்டை மட்டை கல், பட்டக்கல், வெள்ளை வெள்ளையா வெங்கக்கல் விழுந்துருக்குது. போர் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கர் விவசாயமே பார்க்கலாம். பார்த்தவர் தான் வாட்டர் டிவைனர் RV Murugan.